ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு என்னென்ன கிரகங்களுடைய மாற்றங்களானது இருக்குது அப்படிங்கிறதையும், இந்த கிரக மாற்றங்களானது தனுசு ராசினியர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்றத பற்றியும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு அதாவது இத்தனை வருஷமாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனியானது நடந்துட்டு இருந்தது. அதனால் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் ஏழரை சனி முடிந்திருந்துமே கூட இன்னுமே உங்களுக்கு பெருசாக எந்த விதமான முன்னேற்றமும் வந்து தெரியாமல் இருக்கும். நீங்கள் நினைக்கிறது எல்லாமே பாதி நடக்கும், பாதி நடக்காம தான் போகும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிரக அமைப்புகளுடைய அடிப்படையில் நடக்கக்கூடியது. இவ்வளோ நாளாக நம்ம சனி பகவானை மட்டும் வச்சு எல்லாம் சொல்லிட்டு இருந்தோம், சனி பகவான் ஏழரை சனியாக இருக்காரு, அதனால் எல்லா விதமான தடைகளையும் கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு. ஆனால் அதை தாண்டி இப்போ பார்க்கும் பொழுது மற்ற கிரக நிலைகள் உங்களுக்கு சரியா இல்லை. சனி உங்களை விடுவித்தாலுமே கூட மற்ற கிரக நிலைகள் வந்து உங்களுக்கு எந்த விதமான விடுவிப்புமே வந்து கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பார்த்தீங்கன்னா அதன் மூலமாகவே நிறைய விஷயங்களில் நீங்கள் இன்னுமுமே வந்து தாக்கத்தை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதனுடைய அடிப்படையில் என்னென்ன பலன்கள் இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்கள் வந்து உங்களுக்கு நல்லபடியாக நடக்க இருக்குது அப்படின்றத எல்லாத்தையுமே நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. தனுசு ராசி என்பர்கள் இந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு சிலருக்கு ராசி நட்சத்திரம் எல்லாம் தெரியாமல் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு எதிர்காலம் எப்படி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கக்கூடிய ஆர்வம் இருக்கும். ஸோ அப்படிப்பட்டவர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கவலைப்படாதீங்க. உங்களுக்கு என்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை எல்லாமே வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதுக்காகவே இந்த ஜோதிட அமைப்பானது உங்களுக்கு வந்து உதவியாக இருக்க போகுது. மறக்காம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, நேரம், பிறந்த ஊர் இதை மட்டும் சொன்னீங்க அப்படின்னாலே உங்களுக்கான பலன்களை வந்து சொல்லிடுவாங்க. மறக்காம தொடர்பு கொண்டு பயன்பெறுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடமே இப்போ தான் பிறந்த மாதிரி இருந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினோரு மாதங்கள் வந்து ஆயாச்சு. ஸோ இப்போ இந்த நவம்பர் வந்து எப்படி இருக்க போகுது தனுசு ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகநிலைகளுடைய அடிப்படையில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த மாதம் கலவையாக தான் இருக்க போகுது. ஸோ நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே ஒரு பொது பலன்கள் தாங்க. ஒருவருடைய முழுமையான பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய ஜனகால ஜாதகத்தை பார்க்கறது தான் நல்லது. ஏன்னா நம்ம வந்து ராசியை பொறுத்து அப்பப்போ ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களை பொறுத்து மட்டும்தான் என்ன நடக்க போகுது அப்படின்றத ஒரு கிளான்ஸ் வந்து பார்க்குறோம். இதை தாண்டி உங்களுடைய லக்கணம், நட்சத்திரம், உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படின்றதெல்லாம் வச்சு பார்த்தோம்னா இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து மாறுபாடடையும். அப்போ தான் தெளிவாகவே வந்து பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பொது பலன்கள் தான். இருந்தாலும் உங்களுக்கான முழுமையான பலன்கள் இன்கேஸ் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் எதுவும் செய்கிறீங்க, வீடு கட்டுறீங்க, திருமணம் செய்ய போகிறீங்க, இல்லை வீடு நிலம் இது மாதிரி எதுவும் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அப்படிப்பட்டவர்களாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கறது தான் நல்லது. இது மாதிரி பொது பலன்களை பார்க்கறது வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். மற்றபடி எல்லா விஷயமுமே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பொறுத்து மட்டுமே இருக்குது அப்படின்றத மறந்துடாதீங்க. இப்போ வாங்க இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு சில நேரங்களில் உங்களுடைய முடிவுகள் பார்த்தீங்கன்னா சராசரியை விட கொஞ்சம் பலவீனமாக தான் இருக்கும். அதனால் நவம்பர் மாதம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். நவம்பர் பதினாறாம் தேதி வரைக்குமே சூரியனுடைய பயிற்சி உங்களுக்கு லாப வீட்டில் இருக்க போகுது. ஸோ சூரியன் பலம் அடைவார். சூரியன் என்னதான் பலம் அடைந்தாலுமே கூட இந்த காலகட்டத்தில் சூரியன்கிட்ட இருந்து நீங்கள் பெருசாக எதுவும் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா சூரியன் வந்து நவம்பர் பதினாறுக்கு பிறகு உங்களுக்கு பன்னிரெண்டாவது வீட்டுக்கு வந்து போயிடுவார். அந்த காலகட்டத்தில் சூரியன் உங்களுக்கு அனுகூலத்தை வந்து கொடுக்க முடியாது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் சூரியனால் உங்களுக்கு எந்த யூஸுமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ செவ்வாயினுடைய பயிற்சி அடுத்ததாக பார்க்கும் பொழுது இந்த நவம்பர் மாதம் முழுக்க உங்களுக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்க போகிறாரு. அந்த சூழ்நிலையில் செவ்வாய் கிரகத்திடமிருந்து நீங்கள் பெருசாக எதுவும் எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா செவ்வாயும் உங்களுக்கு பெருசாக கொடுக்குற அளவுக்கு கிடையாது. அடுத்ததாக புதனுடைய பயிற்சி இந்த நவம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரைக்குமே பன்னிரெண்டாவது வீட்டில் தான் புதனும் இருக்க போகிறாரு. அதுக்கு அப்புறமா தான் உங்களுடைய லாப வீட்டுக்கு வந்து போவார். ஸோ புதன் கிரகம் நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்குமே உங்களுக்கு எந்த விதமான அனுகூலத்தையும் கொடுக்க முடியாது. அதுக்கு பிறகு மாறினதுக்கு அப்புறம் ஒரு சில விஷயங்களை வந்து செய்யலாம். குரு பகவான், அதாவது குரு கிரகத்தினுடைய பயிற்சி இந்த டைமில் இருக்குது, எட்டாவது வீட்டில் இருக்க போகுது. ஸோ வியாழன்ட்ட இருந்து நீங்கள் பெருசாக வந்து எதுவும் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா அவரும் உங்களுக்கு அனுகூலத்தை வந்து கொடுக்குற நிலைமையில வந்து இல்லை. ஒரு சில நேரங்களில் மற்ற கிரக நிலைகள் வந்து ஒத்துழைக்கும் பட்சத்தில் ஒரு சில சாதகமான பலன்களை குரு பகவான் உங்களுக்கு வந்து தரலாம். மற்றபடி பெருசாலாம் எதுவும் கொடுக்க போகிறது கிடையாது. கவனமாக இருங்க. நவம்பர் ரெண்டாம் தேதி வரைக்குமே அடுத்து சுக்கிரனுடைய பயிற்சி இருக்குது. சுக்கிரன் பத்தாவது வீட்டில் இருக்கிறாரு. நவம்பர் ரெண்டுல இருந்து நவம்பர் இருபத்தாறாம் தேதி வரைக்கும் லாப வீட்டில் இருக்க போகிறாரு. ஸோ இந்த சூழ்நிலையில் நவம்பர் முதல் மற்றும் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்குமே சுக்கிரன் உங்களுக்கு நல்ல பலன்களை கண்டிப்பாக வந்து தருவார். சுக்கிரன் தான் இந்த இடத்துல வந்து சிறப்பான ஒரு இடத்துல இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறமா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா சராசரியை விட இன்னும் நல்ல பலன்களை வந்து கொடுப்பாருங்க. அவர்கிட்ட நீங்கள் இன்னுமே வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக நவம்பர் இருபத்தெட்டில் தான் சனி பயிற்சி இருக்குது. சனி பயிற்சி இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான ப த பலன்களை வந்து தரப்போகிறது கிடையாது. கொஞ்சம் அந்த கிரகம் வந்து பின்தங்கி தான் இருக்குது. ஆனால் அதே சமயம் ராகு கிரகமானது இந்த டைமில் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை வந்து கொடுக்குற இடத்துல இருக்குது. கேதுக்கிட்ட இருந்தும் நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ ராகு, கேது, சனி பகவான் எல்லாமே வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து நல்ல ஒரு இடத்துல தான் இருக்கிறாங்க. அதனால் சராசரியாக ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கலவையான ஒரு பலன்கள் தான் கிடைக்க போகுது. ஒரு சில நேரங்களில் நீங்கள் சராசரியை விட கொஞ்சம் வந்து பலவீனமாகவே இருப்பீங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய விஷயங்கள் என்ன அப்படின்றத முதல்ல நீங்கள் தீர்மானிச்சுக்கோங்க. அதன்படி வந்து நடங்க. பொறுமையாக இருங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க, ஆத்திரப்பட்டுறாதீங்க.
ஏன்னா கிரக அமைப்புகளே வந்து சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் நாம் கொஞ்சம் வந்து உஷாராக இருக்கிறது தான் நல்லது. ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு நல்ல ப மாற்றங்கள் கிடைக்கும். வேலையில் மாற்றம் வேணும், தொழிலில் மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் ஒரு சில நேரங்களில் கவனமாகவும் நீங்கள் வந்து செயல்படணும். நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் மாதத்தினுடைய ஆரம்பத்தில் செவ்வாய், சூரியன், சுக்கிரன் எல்லாருமே வந்து பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் சவாலாக தான் இருக்கும். ஒரு சில விஷயங்களை உங்களால் செய்ய முடியாமல் கூட போகலாம். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு நிதி வந்து இருக்காது. ஸோ நிதி பற்றாக்குறை ஏற்படலாம். எல்லாத்தையுமே வந்து சமாளிக்கணும் அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சம் வந்து சேலஞ்சாக தான் இருக்கும் அந்த நேரம். இருந்தாலும் முயற்சி பண்ணுங்க. எட்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு சில நிதி நெருக்கடிகளை கண்டிப்பாக கொடுப்பாரு. ஸோ குரு வந்து உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கலாம், நல்லது தானே செய்வார், குரு சுபகிரகம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் எட்டாம் இடத்துக்கு வரும் பொழுது எல்லா கிரகங்களுமே ஒரு சில பாதகங்களை கொடுக்கத்தான் செய்வாங்க. ஸோ அஷ்டமஸ்தானத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு வரப்போகிறாரு. அதனால் அவரும் வந்து உங்களுக்கு ஒரு சில நெருக்கடிகளை வந்து கொடுக்கத்தான் செய்வார். ஸோ டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதம் ஒரு சில ஏற்ற இறக்கங்களோட தான் இருக்க போகுது. உங்களுடைய இலக்குகளை நோக்கி நீங்கள் போகிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து போங்க. ரொம்ப கவனத்தோடு செயல்பட்டீங்கன்னா மட்டும்தான் நல்ல பலன்களெல்லாம் அடைய முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த காலகட்டங்களில் வேலை, தொழில் தொடர்பான மாற்றங்களை எதிர்பார்க்குறவங்களாம் தாராளமாக எதிர்பார்க்கலாம், கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஏற்றமாக இருக்கும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் சவாலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து அவங்களுடைய தசாபுத்திகளை பொறுத்து கண்டிப்பாக வந்து மாறுபாடு அடையும். அதே துணி வியாபாரம் செய்கிறவங்க, பொம்மை தயாரிக்கிறவங்க, விளையாட்டு பொருள் தயாரிக்கிறவங்க, இந்த மாதிரி தயாரிப்பு துறையில் இருக்கக்கூடியவங்க, விற்பனை துறையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து ஒரு சில நேரங்களில் உங்களுடைய தொழில்களில் நீங்கள் ஈடுபடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து கவனமாகவும் இருங்க. ஆனால் அதே சமயம் இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். வியாபாரத்தின் மூலமாக நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து அடைய முடியும். கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்தாலுமே கூட நீங்கள் வந்து கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னாவே போதுங்க, எல்லா விஷயமுமே உங்களுக்கு சிறப்பாகவே வந்து கிடைக்கும். ஸோ இந்த பதிவில் தனுசு ராசி நேயர்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. மேலும் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது மூலமாக ஒரு சில மாற்றங்கள் உங்களுக்கு உறுதியாக கிடைக்க போகுது அப்படின்றதையும் தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளவு பிரச்சனைகளுக்கு இடையில உங்களுக்கு ஒரு அமைதி கிடைக்கணும், உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உருவாகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா எளிமையாக செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளையும் பரிகாரங்களையும் மட்டும் நீங்கள் செய்துக்கோங்க. ஸோ இது மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகள், பரிகாரங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளை வந்து தீர்த்து கொடுக்கும். அதாவது ஃபுல்லாக தீர்க்கலை அப்படின்னாலுமே கூட உங்களுக்கு அதற்கால ஏற்படக்கூடிய ஒரு சில பாதிப்புகளை வந்து குறைச்சி கொடுக்கும். பெரிய அளவில் நீங்கள் அதனால் பாதிப்பு அடைய மாட்டீங்க.
எப்போதுமே நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் எதுவாக இருந்தாலுமே நம்ம வந்து செய்யக்கூடிய முறைகளை பொறுத்து தான் நமக்கான பலன்கள் கிடைக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க, உங்களுக்கும் வந்து நல்லதே நடக்கும். இந்த காலகட்டங்களில் தனுசு ராசி நேயர்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னா, செவ்வாய்க்கிழமைகளில் அனுமன் கோவிலோ இல்லைன்னா ஏதாவது ஒரு தாய் கோவிலோ நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அம்மன் கோவில், இது மாதிரியான கோவில்களுக்கு சென்று அங்கே சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பிரசாதத்தை நீங்கள் மற்றவர்களுக்கு வழங்கும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக மாற்றம் கிடைக்கும். இந்த ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் தான் உங்களை வந்து இப்போ காப்பாற்ற போகுது. அதனால் ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையை தேர்ந்தெடுத்து உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. இதுக்காக கடன் வாங்கி செய்யணும், கட்டாயப்படுத்தி செய்யணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் செய்யறக்கூடிய விஷயம் உணர்வு பூர்வமாக இருக்கணும், மன ரீதியாக திருப்தியோடு வந்து செய்யணும். அப்போ தான் அதற்கான பலன்கள் வந்து கிடைக்கும். ஸோ இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். அதையெல்லாம் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்முடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய இது போன்ற எளிமையான பரிகாரங்களையும் மிஸ் பண்ணாமல் செய்து பாருங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.